Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு அரையாண்டு தேர்வு சமூக அறிவியல் மாடல் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர். ஸோ நீங்கள் ஆல்ரெடி போர்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, ரிவிஷனும் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின் நான் இந்த வீக்கில் அப்லோட் பண்ணிடுறேன் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. சைட் பை சைடு வந்து மாடல் கொஷின் பேப்பரும் ரிவிஷன் பண்ணிகிட்டே வாங்க. மேக்ஸிமம் பத்து கொஷின் பேப்பராவது மாடல் கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் நிறைய ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ அந்த டெஸ்ட்டு எழுத எழுத நமக்கு நல்ல ப்ராக்டிஸ் கிடைக்கும். இம்பார்ட்டன்ட் கொஷின் சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். ஓவரால் ஹண்ட்ரட் மார்க்ஸ் இல்லைங்களா? அரையாண்டு தேர்வு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் எப்போவுமே வரலாறு, புவியியல், அடுத்தது பொருளியல், குடிமையியலில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் ஃபுல்லாகவே தரோவாக பார்த்துக்கோங்க. ஒன் மார்க்குன்னும் போது அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். பதினான்கு மதிப்பெண் ஒன் மார்க்னால் வந்து ஃபோர்டீன் அவுட் ஆஃப் ஃபோர்டீன் எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து தரோவாக இருக்கணும். ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபுல் மார்க்ஸ் அதுதான் நம்மளோட target. So first one mark முடிச்சிட்டிங்களா? அடுத்து வரலாறு. வரலாறில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க்கும் காலக்கோடும் படிச்சிருங்க. அப்போது ஃபைவ் மார்க்ஸில் ரெண்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு புவியியலில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க் பார்த்துக்கோங்க. அது கண்டிப்பாக வந்து செவன் மார்க்ஸ் எயிட் மார்க்ஸில் நமக்கு கேட்பாங்க. ஸோ நமக்கு ஒன் மார்க்ஸ் ஃபோர்டீன் இல்லையா? அடுத்து வரலாறு, புவியியல். புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக, வேறுபடுத்துக இருக்கு இல்லையா, அது கம்பல்சரி படிச்சிருங்க. அது எல்லா லெசனில் இருக்கிறத தரோவாயிட்டிங்கன்னா இன்னொரு ஃபைவ் மார்க் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஃபைனலாக வந்து ரிமைனிங் அந்த இம்பார்ட்டண்ட் இல்லாமல் ரிமைனிங் கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்து மாடல் கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுங்கள். பகுதி இரண்டு பார்த்தீங்கன்னா டூ மார்க்ஸ் கொஷின்ஸ். இதில் வந்து கட்டாய வினாவும் இருக்குது. இருபத்தி எட்டு வந்து கட்டாய வினா. ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கேட்டிருந்தக்கூடிய ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நான் சீக்கிரமாக இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம செகண்ட் மிட்டம் டெஸ்ட் படிச்சிருப்போம், குவார்ட்டர்லிக்கு படிச்சிருக்கோம். அதனால் அது ஃபுல்லாக நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். அந்த இருபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறிப்பு வரைக வந்து கம்பல்சரி கொஷின். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின் எது தெரியுமோ அதை வந்து நீங்கள் எழுதுருங்க. அடுத்து ஃபைவ் மார்க் கொஷின்ஸ். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன் மார்க்கை படித்தா இன்னொரு ஒரு சான்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் நமக்கு வந்து நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபைவ் மார்க்லேயே கேட்பாங்க. இப்போ பாருங்கள், ஒன் மார்க் நம்ம படிச்சிருந்தோன்னா எவையேனும் பத்து வினாக்களுக்கு விடையளிக்கும். அதில் வினா வந்து நாற்பத்தி இரண்டு வந்து கட்டாய வினா. டுவெண்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா அகெயின் ஒரு ஒன் மார்க் கேட்டிருக்காங்க. அந்த ஒன் மார்க்ஸை வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, புவியியலில் இருக்கக்கூடிய வேறுபடுத்துக, காரணம் கூறுக, அது எல்லாத்தையும் படிச்சிட்டோம்னா கம்பல்சரி ஒரு ஐந்து மார்க் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒன் மார்க்கை வந்து தரவாக படித்ததுனால டுவெண்ட்டி நைன் அட்டன் பண்ண முடியும். அடுத்து தேர்ட்டி த்ரீ அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலக்கோடு இருந்ததுன்னா காலக்கோடு இருக்கா, கீழ்கா அதோ ஃபார்ட்டி ஒன் நைன்டீன், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையிலான ஆண்டுக்கு உட்பட்ட முக்கிய ஐந்து நிகழ்வுகளை காலக்கோட்டில் எழுதுக. இன்னொரு ஃபைவ் மார்க் நமக்கு ரெடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேப் ஒர்க், இந்திய வரைபடத்தில் பின்வரும் இடங்களை குறி.
இன்னொரு ஃபைவ் மார்க் நம்மளால் எழுத முடியும். அதுவும் நம்ம கம்பல்சரி இதே நம்ம எழுதிடலாம். சரிங்களா? ஸோ இதில் இப்போ நம்ம அந்த மாதிரி படித்தோன்னா ஒரு டுவெண்ட்டி நைன் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இம்பார்ட்டன்ட் கொஷின் இல்லாமல் சொல்கிறேன் நான். சரிங்களா? தேர்ட்டி த்ரீ வேறுபடுத்துக காரணம் கூறுக, காலக்கோடு ஒன்று, அடுத்து மேப் ஒர்க் ஒன்று. ஸோ நாலு கொஷின், பத்தில் வந்து நாலு நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின் இல்லாமல் ஒன் மார்க்கு மேப் ஒர்க்கு புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக வேறுபடுத்துக படிக்கிறத வரைக்கும் நம்ம இதிலே வந்து நாலு இன்ட்டு ஐந்து இருபது மதிப்பெண்க்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பகுதி நான்கு குறிப்பு பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். இது வந்து எல்லாமே நமக்கு இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. எயிட் மார்க் கொஷின்ஸ் நாற்பத்தி மூணில் வந்து இது அல்லது அதுன்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நாற்பத்தி நான்கு பார்த்திங்கன்னா நம்ம புவியியலில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க் தான் கேட்குறாங்க. எட்டு மதிப்பெண் அது. ஸோ மேப் ஒர்க் நம்ம தரோவாக இருந்தால் என்ன, எட்டு மதிப்பெண் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் நமக்கு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. So one mark map work, புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக வேறுபடுத்துக, காலக்கோடு, இது வரைக்கும் படித்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு பதினான்கு மதிப்பெண் நம்ம எதுக்கு ஒன் மார்க்ஸில். சரிங்களா? Fourteen one marks. Next பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்னொரு ஃபைவ் மார்க்கில் கேட்டிருந்தாங்க. காலக்கோடு ஒரு ஐந்து, காரணம் கூறுக வேறுபடுத்துக ஒரு ஐந்து. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு வரலாறுலேருந்து கேட்கக்கூடிய மேப் ஒர்க்கு. நெக்ஸ்ட்டு எட்டு மார்க்கு மதிப்பெண்ணில் ஒன்று இருந்தது. ஸோ நீங்கள் இது எல்லாமே கால்குலேட் பண்ணிங்கன்னா fourteen marks, five into four twenty, அதுக்கடுத்து இது ஒரு எட்டு மதிப்பெண், இருபத்தி எட்டு ப்ளஸ் பதினாலு நாற்பத்தி இரண்டு. ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி இரண்டு overall hundred marks total marks. அதில் இது வரைக்கும் நம்ம எவ்வளோ ஸ்கோர் பண்ணிட்டோம்? ஒன் மார்க்கில் காலக்கோடு, மேப் ஒர்க்கு, கா காரணம் கூறுக வேறுபடுத்துக, இது வரைக்கும் நம்ம படிக்கும் போதே ஃபார்ட்டி டூ மார்க்ஸ் நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம். அதனால் ஃபஸ்ட்டு அதை முடிச்சிருங்க. முடிச்சிட்டோன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் நம்ம வந்து தைரியமாக இருக்கலாம். Thirty to forty percentage of marks நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதுலேயும் நமக்கு வந்து நியர்லி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கவர் பண்ணிவிடுவோம். ரிமைனிங் ஒரு டென் பர்சன்டேஜ் அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கம்மிங் வீக்கில் நான் வந்து இந்த கம்மிங் டேஸ்லேயே வந்து நான் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்லோட் பண்ணிடுறேன். Wish you all the best. Please இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான செப்பரேட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ண சேனல் தான் இது. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. Thank you for your support. Thanks for வாட்சிங்.